வணக்கம், நான் உங்கள் கரண் பிரான்ஸ்லேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நலமாக இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கு ஒரு ஒரு விடயம் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி இந்த வீடியோவை போடுறேன். இது வந்து உலகத்தில் உள்ள கணக்கெடுப்பின்படியில் உள்ளது. நான் ஏற்கனவே லைவில் இந்த இது சம்மந்தமாக போட்டிருக்கிறேன். இருந்தாலும் எல்லோரும் பார்க்குறதுக்காக இந்த வீடியோவை நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். என்னென்னு சொன்னால், வெளிநாட்டு வாழ்க்கையில் வந்து எங்களோட ஆயுள் காலம் ஐந்துலேருந்து பத்து வயசு குறைகிறதாம். உங்களுக்கு தெரியுமா? எங்களோட ஆயுள் காலம் வெளிநாட்டு வாழ்க்கையில், வெளியூர் வாழ்க்கையில் ஐந்து வருடத்துலேருந்து பத்து வருடம் குறைகிறது. அப்போ எங்களோட ஆயுஷ் வந்து குறைஞ்சிட்டு போகுது. நீங்கள் நிறைய இப்போ இப்போ பார்க்க போனால் நிறைய நாடுகளில் வந்து அந்த மாதிரி தான். நாங்கள் வந்து புலம்பெயர்ந்திருக்கிற நாடுகளில் வந்து எல்லா நாடுகள்லையும் வந்து மக்கள் வந்து முதல் வந்து அவர் நாட்டுக்கு வந்து அந்த நாட்டோட மொழி அது சம்பந்தமாக எல்லாம் தெரிஞ்சு கொண்டு வேலையண்டு இறங்கும்போது நிறைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் சந்தித்து வரும்போது எங்களோட மனநிலை வந்து நிறைய பாதிக்குது. அந்த மனநிலை பாதிப்பால் தான் இந்த மாதிரி நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அதை வந்து நான் நாங்கள் வந்து கொஞ்சம் சுதாரித்து கொண்டு சில விடயங்களை வந்து சரியான போக்கில் சரியான பாதையில் போனோம்னு சொன்னால் ஓரளவு வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம். என்னென்னு சொன்னால், ஒன்று வந்து இந்த ஒவ்வொரு எந்த நாட்டுக்குள்ள நாங்கள் போகிறோமோ அந்த நாடு, இப்போ நாங்கள் பிறந்து வளர்ந்த இடத்தை விட்டு வேறு ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த இடத்தோட வந்து எல்லா விதமான சூழ்நிலையை வந்து நாங்கள் வந்து எங்களோட உடம்பு ஏற்றுக்கொள்ளணும். உதாரணத்துக்கு வந்து யூரோப்பாவில் வாழ்கிற மக்களாக இருந்தாலும் சரி, வேறு வேறு அதாவது உலகம் பூரா வாழ்கிற மக்கள், தங்களோட நாட்டை விட்டு வெளியில் வந்து வாழ்கிற மக்களுக்கு வந்து அன்றாடம் அவங்களுக்கு சந்திக்கிற பிரச்சனைகள் எல்லாம் வந்து சேர்ந்து தான் இப்படி வரும். என்னென்னு சொன்னால், ஒன்று வந்து முதல்ல வந்து ஒரு நாட்டுக்கு போனால் அந்த நாட்டோட மொழி, அதுக்கு பிறகு வந்து விசா, வேலை வாய்ப்பு எல்லாம் சரியாக அமையணும், பட்ட கடனை தீக்கணும், குடும்பத்தை பார்க்கணும், இப்படி நிறைய பிரச்சனை இருக்கிறதுனால வந்து மனத மனதளவில் வந்து நாங்கள் பாதிக்கிறதுனால வந்து மற்றது வந்து இப்போ நாங்கள் வெயில் நாடுகள்ல இருந்து போட்டு குளிர் நாடுகளுக்கு விரைக்கில் வந்து இன்னும் எங்களுக்கு வந்து பாதிப்பு கூடும். அப்போ அதுக்கு வந்து அந்த அந்த நாட்டோட வந்து நாங்கள் அந்த நாட்டோட நிலைமைக்குள்ள வந்து வர்றதுக்கு வந்து குறைஞ்சது வந்து ஒரு மூன்று நாலு வருஷம் ஆகும். சில நேரம் அஞ்சு பத்து வருஷம் கூட ஆகலாம். ஏன்னு சொன்னால் அது அந்த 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 சூழலுக்கு வந்து நாங்கள் மாறுறதுக்கு, அப்போ மாறுறதுக்கு இடையில வந்து எவ்வளோ பிரச்சனைகள் எல்லாத்தையும் தாண்டி தானே வரணும். அந்த மாதிரி சூழலில் வந்து நீங்கள் வந்து இப்போ இதுக்கு ஒரு முக்கிய காரணம் வந்து நாங்கள் வந்து வேலையண்டு வேலைக்காக ஓடுறதுனால வந்து சரியான நேரத்துக்கு சாப்பிடாமல், சரியான நேரத்துக்கு நித்திர கொள்ளாமல், தூங்காமல், சரியான ஓய்வு இல்லாமல், உழைப்பு உழைப்பு உழைப்பு, குடும்பத்துக்காக உழைக்கிறோம் சரியா? ஆனா குடும்பத்துக்காக உழைக்கிறீங்க, அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை, மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக அது நாங்கள் செய்ய வேண்டியது உண்டு. ஆனால் வந்து சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரையலாம். இப்ப நீங்கள் வந்து நல்லா இருந்தால் தான் உங்களோட குடும்பத்தை வந்து கடைசி வரைக்கும் நல்ல முறையில கொண்டு போகலாம் சரியா? அப்ப அதால வந்து உங்களை வந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளணும் முதல்ல. நானும் அதையெல்லாம் தாண்டி வந்திருக்கேன். நானும் வந்து நிறைய இந்த மாதிரி இப்பதான் கொஞ்சம் நிதானிச்சு சில விஷயங்களை செய்து கொண்டு வாரேன். இதுக்கு முன்னே நானும் இப்படித்தான் வேலை வேலை வேலை, நேரத்துக்கு சாப்பிட்றது இல்லை, நேரத்துக்கு தூங்குறது, நித்திர கொள்றது இல்லை. அப்ப இந்த மாதிரி சூழல்ல வந்து இப்படி நிறைய பேருக்கு நிறைய நிறைய விஷயங்கள் நடக்கும். அப்ப அதை எல்லாத்தையும் எதிர்த்து சமாளிச்சு வரைக்குள்ள வந்து உடம்பளவில் ஒரு ஐம்பது வயசு தாண்ட சோர்வு வந்துடும், ஒரு ஒரு விதமான ஒரு களைப்பு வந்துடும், அப்படியே அந்த என்னடா என்று ஆகிற அளவுக்கு வந்துடும். அப்ப அது அதுகளெல்லாம் தவிர்க்கிறதுக்கு வந்து எங்களோட உஷார உடம்பை வந்து கொஞ்சம் உஷாரா வச்சிருக்கணும் எப்பவுமே, அது முக்கியம். அதை நாங்கள் இழந்து விட்டோம்னு சொன்னா அதால தான் நிறைய பாதிப்பு, கவலைகள், அது கவலைகள், சந்தோஷங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எங்களோட உடல்நிலை மனநிலை அதை வந்து நாங்கள் சரியா பார்க்கணும். அதை பார்க்காத பட்சத்துல தான் எங்களுக்குள்ள வந்து எல்லா விதமான பிரச்சனைகளும் வருது. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும் நிறைய நியூஸ்கள், நாங்கள் நிறைய செய்திகளை கேட்குறோம். ஐம்பது வயசுன்னு தாண்டாம நிறைய பேர் வந்து இந்த உலகை விட்டு போயிடுறார்கள். அப்ப ஏன் அது அவர்கள் இந்த உழைப்பு, அவர்களோட மன அழுத்தம் எல்லாம், குடும்ப சூழல்கள் எல்லாம் கலந்து வந்ததுனால வந்து தாங்கிக் கொள்ற சக்தி இல்லாமல், மற்றது வந்து சரியான நேரத்துக்கு உணவு இல்லாமல், சரியான நேரத்துக்கு உறக்கம் இல்லாமல், நித்திரை இல்லாமல், அப்ப இந்த மாதிரி புகைகளை வந்து தொடர்ந்து இந்த பாதிப்பு இருந்து கொண்டே இருக்கும். அதை நிவர்த்தி செய்யறேன்னு சொன்னா தயவு செய்து இனி வரும் காலங்களில் உள்ள இந்த இளைஞர்கள் கூட தயவு செய்து உங்களை வந்து கொஞ்சம் சுதாரித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரையலாம் சரி. அதே மாதிரி நீங்க நல்லா இருந்தால் தான் உங்கள் குடும்பத்தை வந்து சரியான முறையை கொண்டு போகலாம். அப்ப அதுக்கு ஒரே வழி உங்கள் உடம்பு, மனம், சூழல் எல்லாத்தையும் வந்து சரிவர புரிஞ்சு கண்டிப்பான ஒரு சரியான நேரத்து, அதாவது வந்து உண்மைதான் வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும் எத்தனை மணிக்கு வேலை செய்யறோம், எத்தனை மணிக்கு வீட்டை வரோம், எத்தனை மணிக்கு நித்திர கொள்றோம்ன்றது தெரியாது. ஆனா அந்த கிடைக்கிற நேரத்துல வந்து ஒரு ஓரளவு வந்து ஓய்வு தேவை. இருக்கிற நேரத்துல வந்து உங்களுக்கு சாப்பாடை வந்து முடிஞ்ச அளவு கொஞ்சமாச்சும் சாப்பிட பாருங்க. கண்டிப்பா வந்து ஒன்று சொல்றேன், மூன்று நேரமும் கொஞ்சமாச்சும் சாப்பிடுங்க. காலையிலும் மத்தியானம் கொஞ்சம் கூட சாப்பிட்டாலும் இரவும் லைட்டான சாப்பாடுனாலும் மூன்று நேரமும் சரியான ஒரு உணவு இருக்கணும் ஓரளவு. அப்பதான் உடம்பு தெம்பா இருக்கும், எங்களோட ஆயுசை வந்து ஓரளவு கூட்டலாம். அதே நேரத்துல வந்து நேரம் கிடைக்கும் போது ஸ்போர்ட்ஸ், அதாவது வந்து வேலையில இருந்தாலும் வேலை முடிஞ்சு வந்து ஒரு கொஞ்ச நேரம் ஸ்போர்ட்ஸ் செய்தால் நல்லது.
உடல் பயிற்சி உடற்பயிற்சி ஏதாவது நடப்பயிற்சி, உடல் பயிற்சி, அந்த மாதிரி நல்ல இசை கேட்டா, நல்ல இசை கேட்டு நல்ல ஒரு பாடல்கள் கேட்டு மனம் வந்து லேசாகும்போது உடம்புல வந்து என்ன வந்து தெம்பு கூடும். அந்த மனச்சோர்வுகள் இல்லாம போகும். அப்ப அதால வந்து உங்களால் முடிஞ்ச நிறைய விஷயங்களை வந்து எப்பவுமே வந்து உங்களை வந்து பிஸியா வச்சிருங்க. பிஸியா வச்சிருக்கணும்னு சொல்லி வேலை செய்யறத சொல்லல, உஷாரா இருக்கிறதுக்காக சொல்றேன். உஷாரா இருக்கணும்னு சொன்னா என்ன வருதோ அந்த நேரங்களை, அந்த காலம் பொன்னானது, கடமை கண்ணானது. காலத்தை வந்து விரயமாக்காமல் அதுக்குள்ள வந்து நாங்கள் என்னென்ன செய்ய முடியும், நல்ல விஷயங்கள் நாலு பேருக்கு நல்லது செய்யலாம், நல்ல உதவி முடிஞ்ச வரை உதவி செய்யலாம். உதவி என்று சொல்லி பண உதவி என்று தேவையில்லை. எங்களோட சாரீரம், எங்களோட உடம்பால, உங்களோட பேச்சால, உங்களோட நீங்க சொல்ற விதம், அவர்களை புரிஞ்சுக்கிற தன்மை, அதுகளெல்லாம் அதுவும் ஒரு உதவி மாதிரி தான். அது வந்து அவர்களுக்கு வந்து நீங்க சில விஷயங்களை வந்து நல்ல முறையில் சொல்லிக்கல வந்து அது வந்து அவன் மனசை லேசாக்கும். அது லேசாக்கினா அதுவும் ஒரு உதவி தான், சரியா? ஆஹ் அதால வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், அதாவது வந்து உங்களோட உங்களை வந்து நீங்க சுதாரித்துக் கொள்ளுங்க. நெடுகலும் சொல்லுவேன் நெடுகலும் சொல்லுவேன், இந்த மனித உயிர்ன்றது வந்து ஒரு தடவை தான். அடுத்த தடவை நாங்கள் எப்படி வாரோம், எப்படி போறோம், என்ன மாதிரி வரப்போறோம்னு எங்களுக்கு தெரியாது. இந்த இந்த சூழல்ல வந்து எங்களோட சந்ததி, எங்களோட குடும்பம், எங்களோட சந்ததி அந்த வளர்ந்துண்டு போறோம்னு சொன்னா நாங்கள் ஓரளவு வந்து ஓரளவு அந்த எங்களோட ஆயுஷ் வந்து வந்து யாருமே வந்து ஆயிரம் வருஷம் வாழ போறது இல்லை, சரியா? அதால வந்து அதுக்காக வந்து முப்பது நாற்பது ஐம்பதுக்குள்ள எல்லாம் போகக்கூடாது. ஓரளவு வாழ்ந்து போகணும். ஓரளவு வாழ்ந்து முடிஞ்ச வரை கவலைகள் இருந்தாலும் நீங்க வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க நினைச்சு கொள்ளுங்கள். சந்தோஷமாக முடிஞ்ச வரை சிரியுங்கள், சிந்தியுங்கள், நல்ல விஷயங்களை செய்யுங்கள். முடிந்தவரை உணவு பழக்கம், உறக்கம் அதுகளை வந்து சரியான நேரத்துக்கு செய்து கொள்ளுங்கள். முடிந்தவரை நேரம் கிடைக்காது, கிடைக்கும் போது வந்து அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பயன்படுத்துகிற வழி நல்ல வழியா இருந்தா மிகவும் நல்லது. மனச்சோர்வு, உடல் சோர்வு அதுகள் வரும்போதுதான் எங்களை உடம்பு வந்து பாதிப்புக்குள்ளாகும். எங்களோட ரத்த நாளங்கள், நரம்புகள், உணர்வுகள் எல்லாம் வந்து தோய்ந்து போகும். அப்ப தோய்ந்து போக விடாம எப்பவுமே வந்து உஷாரா வச்சிருங்க. அப்ப நீங்க சாப்பிட்டுட்டு சரியான ஓரளவு ஓரளவு நித்திரை கொண்டு எழும்பி நீங்கள் எல்லா வேலையிலும் செய்யக்குள்ள வந்து உங்களுக்கு ஒரு தைரியம் வரும், தன்னம்பிக்கை வரும். சில விஷயங்களை வந்து அப்ப நீங்கள் வந்து அப்படியே தொடர்ந்து செய்துண்டு வர அது உங்களுக்கு பழக்கப்பட்டுரும். அதே நேரத்துல வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், என்ன ஒரு வேலையா இருந்தாலும் சரி, என்ன செய்தாலும் அதை விரும்பி செய்யுங்கள். விரும்பி செய்யுங்க. அந்த விரும்பி நீங்க ஒரு விஷயத்தை செய்யும் போது அது உங்களை வந்து நல்வழிப்படுத்தும், நல்ல நிலைக்கு கொண்டு போகும், நல்லாவே போய்கொண்டிருக்கும்.
அந்த தோல்விக்கான அறிகுறி வந்து மிக மிக குறைவாக இருக்கும். சோர்வு தான் தோல்வியின் முக்கிய காரணி. நாங்கள் நாங்கள் சோர்ந்து போகிறது, சின்ன தேவையில்லாத விடயங்களுக்கு வந்து கவலைப்படுறது, அதுகளை வந்து ஓரளவு ஒதுக்கி வச்சுட்டு நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லபடியாக இருப்போம் என்று நாங்கள் நினைப்போம். அப்போ அப்படி நினைக்கும் போது உங்களோட ஆயுஸ் வந்து இன்னும் வந்து கொஞ்சம் கூடும். அது எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த ஊரில் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை முறை தான் உங்களை வந்து வசப்படுத்தும், நல்ல வழி கொண்டு வரும், நல்ல மாதிரி இருக்கும். இது ஒரு சின்ன ஒரு பதிவு. உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான வீடியோவில் சந்திப்போம். பாய்.